SDPI கட்சிக்கு 17வது வயது. நல்ல இளமை பருவத்தோடு துடிப்போடு இந்த சமூகத்திற்காக தொண்டாற்றுகிற, எங்களை விலைக்கு வாங்குகிற நோட்டுகள் இந்த நாட்டிலே அச்சடிக்கப்படவில்லை என்று சொல்லுகிற ஒரு மன சந்தோஷத்தோடு இன்றைக்கு SDPI நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். கன்னியாகுமரியிலே SDPI என்று சொன்னால் டெல்லியிலே ஜிந்தாபாத் என்று முழங்குகிற 21 மாநிலங்களிலே பாசிச சங்க பரிவாரத்துடைய அச்சத்தையும் தாண்டி இந்த நாட்டு மக்களை உண்மையிலேயே அதிகார அவையிலே அமர வைக்கிற ஒரு மாபெரும் பணியை SDPI கட்சி எடுத்திருக்கிறார். இந்த இரண்டு எட்டுக்கள், 2 எட்டுனா 2 ஸ்டெப் அல்ல, 2 8 8, 2 எட்டுக்களிலும் SDPI சந்தித்த சோதனைகள் சாதாரண சோதனைகள் அல்ல. தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தினார்கள், இவர்கள் எல்லாம் இளைஞர்கள் என்று சொன்னார்கள், இவர்கள் பின்னால் அணிதிரளாதீர்கள் என்று சொன்னார்கள், இவர்களிடத்திலே பொருளாதாரம் இல்லை என்று சொன்னார்கள், எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் பிரச்சனையை உருவாக்கி விடுவார்கள் என்று சொன்னார்கள், இவர்கள் பின்னால் சென்றால் பாஸ்போர்ட் இல்லாமல் ஆகிவிடும் என்று சொன்னார்கள், தொழில் முடங்கிவிடும் என்று சொன்னார்கள். அத்தனை குற்றச்சாட்டுகளையும் இன்றைக்கு தவிடுபடியாக்கி SDPI கட்சி எல்லா சமூக மக்களிடத்திலும் இன்றைக்கு பாராட்டப்படுகிற ஒரு மாபெரும் அரசியல் சங்கமமாக SDPI நிலை பெற்றிருக்கிறது.